அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இந்த சொரக்காய் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்புலைங்க ஒரு வடை சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் வந்துங்க ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வணங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்தணுங்க. வெங்காயம் மறு ஒரு 150 கிராம் இருக்குங்க. வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. அது கூடவே ஒரு 6-7 பல் பூண்டுங்க, சின்ன இன்ச்சளவு இஞ்சிங்க, கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நல்லா இந்த வெங்காயம் மிளகாய் கருவேப்பிலை தலையெல்லாம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறங்க சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. சீரகத்து கூடங்க தக்காளி ஒரு 2 சேர்த்திக்கிறேங்க. தக்காளி நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து ரொம்ப மசியும் வேண்டாங்க, ஓரளவுக்கு வணக்கி எடுத்தால் போதும். அதாவது தக்காளி வெங்காயமெல்லாம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்திங்க மறுபடியும் அதை கொஞ்சம் வணக்கி விட்டு எடுக்கலாங்க. இந்த சொரக்காய் குழம்பு வந்துங்க இந்த மாதிரி மிளகா அரைச்சி குழம்பு வச்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடங்க கால் மூடி தேங்காய் பூ சேர்த்திக்கலாங்க. அது கூடங்க 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. அது கூடவே 2 ஸ்பூன் வர மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்திக்கலாங்க, ஒரு கால் டீஸ்பூனுங்க. கொஞ்சமாக கசகசா சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லாங்க வணக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வணக்கி எடுக்கணுங்க. இந்த பொடியெல்லாம் வந்து கருகி போயிடக்கூடாதுங்க. இந்த பொடி கருகிருச்சுன்னா குழம்பு டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. இந்த பொடியெல்லாம் வணங்குறதுக்குங்க இந்த வடை சட்டியோட ஹீட்டே போதுங்க. நல்லா ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இதை நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரிங்க சொரக்காயில் குழம்பு வச்சோம்னா, அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சோம்னா குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கறி குழம்பாட்டு இருக்குங்க. கறி குழம்பாட்டு நல்லா மணமாகவும் இருக்குங்க. நம்ம வறுத்து வச்ச மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டுங்க 5-6 பொட்டுக்கடலைங்க, 5-6 பொட்டுக்கடலை சேர்த்தி அதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் ஒரு மண் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திட்டு சொரக்காய் வந்து நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்திக்கலாம். சொரக்காய் வந்து நல்லா வணக்கி விடணுங்க. எண்ணெயில் வந்து பொதுவாக எல்லா காயுமே வணக்கி செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்காய் ஒன்றை தவிர மற்ற எல்லா காயுமே எண்ணெயில் நல்லா வணக்கலாங்க. காயை நம்ம காயை நல்லா வணக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வணங்கும் போது உப்பு சேர்த்திருக்கிறோமுங்க. இப்போ உப்பு அளவாக பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. இது வந்து நீர்ச்சத்து காய்ங்க.
வாரத்தில் ஒரு தடவை இந்த காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி அரைச்சும் குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க, சாம்பாராக வச்சு சாப்பிட்லாங்க, சட்னி அரைக்கலாங்க. இது வந்து உடம்பு சூட்டை குறைக்குங்க இந்த காய் வந்து. இல்லை ஜூஸ் மாதிரி டெய்லியும் வேணாலும் ஜூஸ் அரைச்சி சாப்பிட்டோம்னா இந்த உடம்பு வெயிட் லாஸ் ஆகிறவங்களுக்கெல்லாம் இந்த காய் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுங்க. இப்போ காய் நல்லா வணக்கி விட்டுட்டுங்க நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாங்க. அந்த மிக்சி ஜாரையவே கழுவிங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. குழம்பு வந்துங்க தண்ணியாட்டு இருந்தால் சலசலன்னு இருக்குங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்திக்கிட்டுங்க நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த டைமில் உப்பு பார்த்துக்கலாங்க. உப்பு ஏற்கனவே தக்காளி வணங்கும் போது உப்பு போட்டிருக்கிறேங்க. காய் வணங்குறக்காகவும் உப்பு போட்டிருக்கிறோம். அதனால உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. மூடி வச்சு நல்லா குழம்பு வந்து வேகறக்கு விடலாங்க. மூடி வச்சு வேக வச்சோம்னா சீக்கிரம் கொதி பிடிச்சிக்குங்க குழம்பு. அதுக்காக தான் மூடி வச்சு வேக விடுறதுங்க. இப்போ குழம்பு வந்து வேக்காடு நல்லா காய்கள்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இனி கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்குதுங்க குழம்பு. இனி கொஞ்சம் தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம நல்லா கலக்கி விட்டுங்க. மறுபடியும் ஒருக்கா மூடி வச்சு நல்லா வேகறக்கு விடணுங்க. காய் வந்து இதெல்லாம் சீக்கிரம் வெந்துருங்க. இந்த காயெல்லாம் ஒரே கொதியில் வெந்துடும். இன்னும் ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சுங்க. இன்னும் அரை வேக்காடு வெந்தால் சரிங்க. நல்லா மறுபடியும் ஒருக்கா மூடி வச்சு வேகறக்கு விடலாங்க. நல்லா கறி குழம்பாட்டம் மணம் வருதுங்க இந்த குழம்பு. மூடி வச்சு எடுத்து பார்க்கலாங்க. குழம்பு வந்து இப்போ தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டி போச்சுங்க. காயுமே நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை கொஞ்சமாக தூவிங்க நல்லா கலக்கி விடலாங்க. மல்லித்தழை தூவி நல்லா கலக்கி விட்டுங்க. காய் வெந்துருச்சான்னு பார்த்தோம்னா காய் நல்லா கசகசன்னு வெந்து போச்சுங்க. அவ்வளோதாங்க, சொரக்காய் குழம்பு ரெடி. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு வச்சாங்க இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.